வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, ஆடி அமாவாசையும் கூட. எல்லாருமே காலையில் நேரமே கிளம்பி சாமி கோயிலுக்கு போயிட்டோங்க. திருப்தியாக சாமியோட அபிஷேக பூஜை எல்லாமே பார்த்தோம். கோவிலில் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி கல்வெட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுங்க. கோவிலில் அலங்கார பூஜை நடக்கிறப்போ நாங்கள் கொஞ்சம் வெளியே வந்திருந்தோம். ஆத்தோரமாக அமைஞ்சிருக்கிற கோயில் ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக இருந்ததுங்க. சிவன், அம்பாள், அதுக்கப்புறம் முருகர் அப்படின்னு எல்லா சன்னதியுமே இந்த கோவிலுக்குள்ள அமைஞ்சிருந்ததுங்க. நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச கடவுள் முருகப்பெருமான் மயில் வாகனத்துல வள்ளி தெய்வானையோடு அமர்ந்திருக்கிற காட்சி அவ்வளோ திருப்தியாகவும் அமைதியாகவும் இருந்தது. எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டுங்க. மனசார நம்ம முருகப்பெருமானை கும்பிட்டுட்டுங்க. அப்படியே அம்பாள் சன்னதியில நடந்த தீப ஆராதனை எல்லாமே பார்த்து சாமியை கும்பிட்டுட்டுங்க. இந்த நாளை சூப்பராகவே ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நீங்க எல்லாம் இன்னைக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கோவிலுக்கு போனாலே மனசுக்கு நிம்மதியா இருக்கு இல்லைங்களா? அப்படியே அங்கேயே சாப்பிட்டுட்டுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில்.